இந்தியா ஒரு மதசார்பற்ற ஒரு நாடு. அனைத்து மதத்தினரும் இந்த நாட்டில் வாழலாம் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. ஆனாலும் இந்த இந்துத்துவ அமைப்பினர்கள் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் இந்த நாட்டை விட்டு துரத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்தியாவை இந்து நாடு என்று மாற்ற வேண்டும் எண்ணத்திற்காக இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவரவருக்கு விருப்பமான தெய்வத்தை வணங்குவதில் சட்டத்தில் இடம் இருக்கிறது. ஆனால் அப்படி இருந்தும் சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு அடித்து கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். திருச்சபையை அடித்து உடைக்கிறார்கள். இந்த ஒன்றிய அரசு மௌனம் காக்கிறது. இதனால் இந்தியா முழுவதும் சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இது தொடர்ந்தால் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் வெடிக்கும் என்பதை இதன் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் ஒரு பெண் என்று பாராமல் கூட இப்படி கொலைவெறி தாக்குதல் செய்கிறார் என்று சொன்னால் இவர்களுடைய இரத்தத்தில் மத வெறி ஊறிக்கொண்டிருக்கிறது. இவர்களை எல்லாம் சும்மா விடக்கூடாது. இதே அவர்கள் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட காரியங்கள் செய்திருந்தால் நாங்களும் அடித்து அவர்களை துவம்சம் செய்திருப்போம். ஆனால் எங்கோ நடந்திருக்கிறது. ஆனால் மனம் வேதனை அளிக்கிறது, மனம் வலிக்கிறது பார்க்கும் பொழுது. இப்படி மதவெறி பிடித்திருக்கிற நாய்களை இந்த ஒன்றிய அரசு அமைதியாக இருக்கிறது. அவர்களை கைது செய்ய இந்த காவல்துறைக்கு தைரியம் கிடையாது. இது போன்றது பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. பல இடங்களில் சில தலைவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். இது ரொம்ப வேதனையாக இருக்கிறது. எவ்வளோ பெரிய தாக்குதல்! ஒரு அந்த பெண்ணையும் அப்போதருடைய மனைவியும் சேர்த்து அடிக்கிறார்கள். நாங்கள் ஜெபம் பண்ணால் உங்களுக்கு எங்கே வலிக்குது? இது என் நாடு, என் உரிமை, நான் ஜெபம் பண்ணுவேன். நீ எந்த நாய் நீ என்ன கேள்வி கேட்பதற்கு?
నేను హిందువులం మేము. ఏం చేస్తారు మీరు? ఏం చేస్తారు మీరు? హిందువుల పుట్టినంటావు ఎట్లా అంటారు మీరు? ఎట్లా అంటారు మీరు? ఎట్లా అంటావు? జై శ్రీరామ్. ఏ శివ, ఊకరు ఊకరు శివ. ఊకరు శివ, ఊకరు శివ, ఇంకా ఊకరు.
அந்த போதகரின் மனைவி அவரை கட்டி அணைத்து கொண்டு அடிக்காதீங்க என்று அந்த கதறலோட கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி இருந்தும் அவங்க அவங்களையும் சேர்த்து அடிக்கிறாங்களே, இவங்களாம் மனசாட்சியே இருக்காதா? இல்லை, எவ்வளோ ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஆனால் இந்த அரசு இவ்வளோ மௌனம் காக்குதுல்ல, அவர்கள் என்ன விதைக்கிறாங்களோ அதை நிச்சயம் ஒரு நாள் அறுப்பாங்க. இதற்கான பலன் என் அருள்நாதர் இயேசு நிச்சயமாக கொடுப்பார். நீங்கள் எல்லோரும் இவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இது போன்று தமிழ்நாட்டிலையும் பல இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாரும் அமைதியாக இருக்கிறாங்க. சபைகள் பாதுகாக்கப்படாமல் இன்றைக்கி நடுத்தருவில் விட்டது போல் இருக்குது. ஒன்றிய அரசு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.